எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு புருஷனும் பொஞ்சாதியும் ஷாப்பிங் போயிட்டு வர்றாங்க. வந்து வீட்டில் வந்து அந்த பையில் இருக்கிற பொருள்கள்லாம், வாங்கின பொருள்கள்லாம் ஒன்றா எடுக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பார்சல் ஒன்றுங்க, ஒரு சின்ன பொட்டலம். அதை வந்து பிரிக்கிறாங்க. பிரிக்கும்போது அந்த வீட்டில் வந்து ரொம்ப நாளாகவே ஒரு எலி ஒன்று இருக்குங்க. அந்த எலி வந்து அதை வந்து ரொம்ப உன்னிப்பாக வந்து பார்க்குது. ஆஹா, ஏதோ திங்கிறத வாங்கிட்டு வந்திருக்காங்க, சரி இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து செம்ம வேட்டை தான் அப்படின்னு சொல்லி அந்த எலி அந்த பார்சலை பார்த்துட்டு பிரிக்குது. பார்சலை பார்த்துட்டு நினைக்குது. அப்போ அவங்க அந்த பார்சல் பிரிக்கிறாங்க. பிரித்ததும் பார்த்தா உள்ளே வந்து ஒரு எலிப்பொறி. இதுக்கு பக்குன்னு அடிக்குது. சுச்சோ, எலிப்பொறி வச்சு நம்ம மாட்டிக்கிட்ட என்ன வருது, நம்ம ஏதோ திங்கிற படம் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா எலிப்பொறியில் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பக்கு பக்குன்னு இதுக்கு அடிக்குதுங்க. உடனே வந்து அந்த கூட அந்த வீட்டிலே அவங்க வளர்த்துற ஒரு கோழி ஒன்று இருக்கு. அந்த கோழிகிட்ட போய் சொல்லுது, இந்த மாதிரி வீட்டுக்காரர் வந்து கடைக்கு போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வந்து சரி பார்சல் பிரிக்கிறாங்க, ஏதோ திங்கிற ஐட்டம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து எலிப்பொறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு அதை பார்த்தோமே பக்குன்னு ஆயிடுச்சு. எலிப்பொறி வச்சு அதுக்கு எதுவும் தப்பி தவறி நான் மாட்டிக்கிட்டா என்ன ஆவறது அப்படிங்கும் கோழி, அதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் வந்து எலிப்பொறி பக்கம் போக போகிறது இல்லை, அது அதனால் அதை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லி கோழி சொல்லிடுதுங்க. ஆனால் இதுக்கு வந்து மனசு கேட்கல, என்னடா பண்ணுறது, சரி வான்கோழி ஒன்று இருக்குது, அது வந்து நல்லா உருவத்துலேயும் நல்லா பெரிய உருவமாக இருக்குமா, அதுக்கு போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நேராக வான்கோழிகிட்ட போகுதுங்க. இந்த மாதிரி வான்கோழி வான்கோழி இந்த மாதிரி வந்து வீட்டுக்காரங்க வந்து ஒரு எலிப்பொறி வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை பார்த்துமே வந்து எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு, இப்போ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து என்ன வழி இருக்குது, என்ன ஏதாவது வழி இருந்தால் கொஞ்சம் சொல்லுன்னு சொல்லி வான்கோழிகிட்ட கேட்க, வான்கோழியும் அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை, நான் ஏன் எலிப்பொறி பற்றி கவலை பண்ணோம், எனக்கும் எலிப்பொறிக்கும் என்ன சம்பந்தம், அதனால் அதை பற்றிலாம் நான் வந்து ஒன்றும் கண்டுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி வான்கோழியும் சொ சொல்லிடுது. சொன்னதுமே இதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் படபடப்பு அதிகமாகிடுது. நேராக ஒரு ஆடு ஒன்று அவங்க வளர்த்துறாங்க. அவங்க ஒரு ஆடு வளர்த்துறாங்க. சரி அதுகிட்ட போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுகிட்ட போய் எலி வந்து கேட்குது, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு எலிப்பொறி வாங்கிட்டு வந்திருக்காங்க, மாட்டிக்குவோம்னு பயமாக இருக்கு, நீ ஏதாவது உனக்கு ஒரு யோசனை இருந்தால் சொல்லு, கொஞ்சம் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லி, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குங்க. ஆடும் அதே மாதிரி அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, அதே மாதிரி அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, எனக்கும் எலிப்பொறிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் நான் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படல அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக ஆடும் சொல்லிடுதுங்க. ஆனால் இதுக்கு வந்து அந்த படபடப்பு அந்த இது கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அவங்க அவங்க நைட் ஆயிடுச்சுங்க. நைட் ஆனதுமே அவங்க அந்த எலிப்பொறி எடுத்து அதில் வந்து ஒரு மீன் துண்டு மீன் துண்டை வச்சு மாட்டி கரெக்டாக மாட்டி விட்டு ஒரு இடத்துல இருளான இடத்துல வச்சு போட்டு போய் படுத்துடுறாங்க. எலிக்கு வந்து விஷயம் தெரிஞ்சனால வந்து அந்த பக்கம் போல உஷாராகவே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க படுத்து ஒரு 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 மணி நேரம் இருக்குங்க. திடீர்னு டபான்னு சவுண்டு கேட்டுச்சு. டபான்னு சவுண்டு கேட்டுக்கும் அந்த அம்மா வீட்டுக்காரம்மா வேகமாக வந்து சரி எலி மாட்டிக்கிச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி வேகமாக வந்து பார்க்குது. பார்க்கும்போது அதில் வந்து ஒரு பாம்பு வந்து அரை குறையாக மாட்டிருக்கு. இருட்டில் இது பாவம் தெரியாமல் அந்த எலிப்பொறி கிட்டேயே போயிடுச்சுங்க. போகவும் பாம்பு வந்து டக்குன்னு இவங்களை கொத்தி விட்டுருச்சு. இந்த வீட்டுக்கார அம்மாவை டக்குன்னு பாம்பு வந்து மாட்டினதோட அப்படி கொத்தி விட்டுருச்சு. இவங்க கத்து கத்துன்னு கத்தி அப்புறம் தான் பார்க்குறாங்க பாம்பு கத்து கத்துன்னு கத்தி அப்புறம் எல்லாம் ஒடியாந்து லைட்லாம் போட்டு பார்த்தா பாம்பு வந்து கடிச்சுங்க. ஆனால் பாம்பு வந்து மாட்டிக்கிச்சு, அரை குறையாக மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மா வந்து பாம்பு வந்து கடிச்சு முன்னே இந்த அம்மாவை காப்பாற்றுறான்னு தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. போய் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த விஷம் முறியதுக்கு வந்து ஊசியில் போட்டு அங்கே வந்து பெட்டில் வச்சிடுறாங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து ஆஸ்பத்திரியில் வச்சுருந்து அந்த அம்மா கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து டாக்டர் சொல்லி அனுப்புகிறார், இந்த இந்த மருந்தெல்லாம் எடுத்துக்கங்க, விஷ முறிவெல்லாம் கொடுத்தாச்சு, இருந்தாலும் வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கும், பாதுகாப்பாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடறாரு. இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அக்கம் பக்கம் இருக்கெல்லாம் வந்து பார்ப்பாங்களே பாம்பு கடிச்சிருச்சுன்னு. ஒரு பாட்டி ஒருத்தர் வர்றாங்க. வந்து என்னம்மா எப்படிம்மா இருக்குங்க? இல்லைங்க விஷம் அந்த இதெல்லாம் வந்து சரியாக போச்சு, ஆனால் ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி ஆமாம்மா, சிலருக்கு வந்து பாம்பு கடிச்சா அந்த விஷம் போயிட்டா கூட அவங்களுக்கு வந்து ஜுரம் வரும். அந்த ஜுரத்துக்கு வந்து சிக்கன் சூப் வந்து ரொம்ப நல்லது. இந்த கோழியை கோழி அடித்தா அதில் வந்து சூப் வச்சு சாப்பிட்டா அந்த ஜுரம் வந்து சரியாக போகும், அதை செஞ்சு பாருமா அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுது. போனதுமே அதே மாதிரி இவங்களும் அந்த இருந்துச்சுல கோழி, அந்த கோழி வந்து சூப் ஆயிடுச்சுங்க. கோழி வந்து போயிடுச்சு. சரி இது அப்புறம் அக்கம் பா வந்து பார்த்தாங்க. அப்புறம் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்கல்ல, அடாடா இந்த அம்மா வந்து பாம்பு கடிச்சிருச்சேன்னு ரொம்ப வேண்டியவங்கெல்லாம் வந்து வர்றாங்க. வந்து பார்க்கறதுக்கு வந்து பாப்பா அவங்களுக்கு ஏதாவது ருசியாக செய்யணுமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, வான்கோழி இருக்குல்ல, வான்கோழியை அறுத்து வான்கோழி பிரியாணி வந்தவங்களுக்கெல்லாம், வந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வான்கோழி பிரியாணி. அப்போ வான்கோழியும் போயிடுச்சுங்க. சரி, இப்போ இந்த அம்மா வந்து நல்லா தேறி ஒரு பாஞ்சு இருபது நாள் ஆச்சு. நல்லா தேறி நல்லா வந்துட்டாங்க. மாமூலாக எப்போ இருப்பாங்கல்ல அது மாதிரி ஆக்டிவாக, எந்த பாதிப்பும் இல்லை, ஜுரமும் இல்லை, அந்த பாம்பு கடிச்ச அந்த பாதிப்பும் இல்லை, ரொம்ப நல்லா வந்துட்டாங்க. சரி, எப்படியோ தப்பிச்சது பெரிய மேட்ரு. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய விருந்து ஒன்று வச்சு விட்டுருந்தோம் கடவுளுக்கு. கடவுள் காப்பாற்றினாரே, அவருக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி போட்டு ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த விருந்துக்கு ஆடு ஆடுன்னு காலிங்க. ஆட்டை வந்து அறுத்து எல்லாத்துக்கும் கறி விருந்து. ஆட்டை அறுத்து எல்லாத்துக்கும் கறி விருந்து வச்சாங்க. ஆடும் போயிடுச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த எலி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துச்சுங்க. வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும். எலிக்கு வந்து ஒன்றுமே புரியல, ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. என்னடா நம்ம கோழிகிட்ட போய் யோசனை கேட்டோம், கோழி ரொம்ப அசால்ட்டான்னு சொல்லிச்சு, இப்போ கோழியும் போயிடுச்சு. வான்கோழிகிட்ட போய் கேட்டோம், வான்கோழியும் போயிடுச்சு. ஆட்டுகிட்ட போய் கேட்டோம், ஆடு இப்போ கறி விருந்தாயிடுச்சு. பாத்தியா உலகத்தை அப்படின்னு சொல்லி எலி வந்து ரொம்ப ஆச்சரியப்படுது.
இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த எலிப்பொறி தூக்கி பரண் மேலேயே போட்டுடுறாங்க. இப்போ இந்த கதையில் நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோங்க, மற்றவங்களோட குறைகளை அக்கறையோட கேட்கணுங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆறுதல் சொல்லணும். இன்பத்தை விட துன்பத்தில் வந்து அவங்களுடைய கைகளை பிடிச்சி அவங்களோட இருக்கிறது தாங்க நல்ல நட்பு.